எல்லோருக்கும் வணக்கம். இது எம்எஸ்எம் சேனல் கதை நேரம். ஆப்பிரிக்கால பணக்கார எஜமான் கிட்ட நிறைய அடிமைகள் வேலை பார்த்துட்டு வந்தாங்க. அவங்க தவறு ஏதாவது செய்தா பசியோடு இருக்கிற சிங்கத்தோட கூண்டுக்குள்ள தள்ளி விட்டுடுவாங்க. அந்தோணிங்கிற சிறுவன் அந்த எஜமானரோட வீட்டுல ஆடு மாடுகள் மேய்க்கிற வேலையை செஞ்சுட்டு வந்தான். ஒரு நாள் மேய்ச்சலுக்கு போன போது அசந்து தூங்கிடுறான். கண் விழிச்சு பார்க்கும்போது ரெண்டு ஆடுகளும் மூணு மாடுகளும் தொலைஞ்சு போயிருந்தது. எஜமானருக்கு தெரிஞ்சா தண்டனை நிச்சயம்னு பயந்து காட்டுக்குள்ள ஓடி போயிடுறான். காவலர்கள் அந்தோணிய தேட தொடங்குறாங்க. மழை பெய்ய தொடங்குது. அந்தோணி ஒரு குகைக்குள்ள போய் பதுங்கிக்கிறான். குளிர்ல நடுங்கிட்டு இருந்த அவனுக்கு அதிர்ச்சி தரும் வகையில சிங்கம் ஒண்ணு அந்த குகைக்குள்ள நுழையுது. அந்தோணிக்கு பயத்துல உடல் நடுங்கி போயிடுது. ஆனா அந்த சிங்கமும் அவனுக்கு எதிரில வந்து பரிதாபமா பாக்குது. அந்தோணி சிங்கத்துக்கு பக்கத்துல தைரியமா வர்றான். சிங்கம் தன்னுடைய வலது காலை கஷ்டப்பட்டு தூக்கி காட்டுது. கால்ல ஒரு பெரிய முள் குத்தி ரத்தமும் சீழுமும் வழிஞ்சி கால் வீங்கி இருந்தது. சிங்கம் தன்கிட்ட உதவி கேட்கிறத புரிஞ்சுக்கிட்ட அந்தோணி அதனுடைய கால்ல குத்தி இருந்த முள்ளை எடுத்துட்டு சிகிச்சை அளிக்கிறான். சிங்கத்துடைய வலி குறையுது. ரெண்டு பேரும் நண்பர்கள் ஆகுறாங்க. ஒரே குகையில தங்க தொடங்குறாங்க. சிங்கம் வேட்டையாட போன பிறகு பக்கத்துல இருக்கும் மரங்கள்ல இருந்து பழங்கள் சாப்பிட செய்யறான். இப்படியே நாட்கள் போக ஒரு நாள் வேட்டைக்கு போன சிங்கம் திரும்பி வரவே இல்லை. ஒரு இரவு போகுது. மறுநாள் சிங்கத்தை அந்தோணி தேட தொடங்குறான். ரொம்ப தூரம் தேடியும் சிங்கத்தை கண்டுபிடிக்க முடியல. சிங்கத்தை தேடுற முயற்சியில அந்தோணி காவலர்கள் கிட்ட மாட்டிக்கிறான். அவனை கொண்டு போய் எஜமானர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. தண்டனையும் வழங்கப்படுது. பசியோடு இருக்கிற சிங்கத்தின் கூண்டுக்குள்ள அந்தோணி அடைக்கப்படுறான். எல்லோரும் சிங்கம் அவனை சாப்பிட போதுன்னு நினைச்ச சமயத்துல அமைதியா போய் அவன் பக்கத்துல சிங்கம் நிக்குது. ஆமாங்க, அந்தோணி உதவி செஞ்ச அந்த சிங்கம் தான் அங்க இருந்தது. அதை பார்த்தா எல்லோருக்கும் வியப்பு ஏற்படுது. விசாரிச்ச போது காட்டுல நடந்த எல்லா விஷயங்களும் அந்தோணி சொல்றான். இதை கேட்டு வியந்து போன எஜமான் அவங்க ரெண்டு பேரையும் விடுதலை செய்து பல பரிசுகளை கொடுத்து வழி அனுப்பி வைக்கிறாரு. இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம எம்எஸ்எம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கலாம்.